சிந்தனை செய் மனமே என்ற இந்த நிகழ்வில் இன்று நாம் பார்க்க போகின்ற ஒரு ஸ்லோகன், ஜோ பானாத்தா ஓ பாலியா பானேகா அவர் குச் ந ரஹா. அதாவது எதை அடைய வேண்டுமோ அதை அடைந்து விட்டேன் என்ற ஒரு அனுபவம் நமக்கு இருக்கின்றதா? இது நம்மளுடைய நினைவில் எப்பொழுதும் இருக்கின்றதா என்பதுதான் ஒரு கேள்வி. ஏன்னா பிரம்மா பாபாவுடைய முதல் அனுபவமே அதுதான். ஸ்ரீ பாபா அவர்கிட்ட பிரவேசமான பிறகு அவருடைய மனதில் அவர் பாடின பாடலும் அதுதான், எதை நான் அடைய வேண்டுமோ அதை அடைந்து விட்டேன். அதோடு அவர் நிறுத்தலை, அடுத்து அதை கன்ஃபார்ம் பண்ணுறாரு, இனி அடைவதற்கு எதுவுமே இல்லை என்று. எப்படி நாம கூட நான் ஆத்மா என்று உறுதி எடுக்கிறோம், நினைவு செய்கிறோம், அடுத்த ஸ்டெப்பில் நான் இந்த சரீரம் அல்ல என்று நாம் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம். நம்மளுடைய இன்டலெக்ட் மூலமாக அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை நம்ம திடமாக ஆக்கிக் கொள்கின்றோம். அதே மாதிரி தான் பிரம்மாவுடைய முதல் வாசகமே என்ன? ஜோ பானாத்தா ஓ பாலியா, எதை அடைய வேண்டுமோ அதை அடைந்து விட்டேன். இங்கே நம்ம முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, நமக்கு எது தேவை, what is the need. அப்போ நீடுக்கும் வாண்ட்டுக்கும் உள்ள வித்தியாசம் தெரியணும். மகாத்மா காந்தி ஒரு இடத்துல சொல்றாரு, உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும், ஆனால் உங்களுடைய ஆசைகளை யார்த்தையுமே பூர்த்தி செய்ய முடியாதுன்னு. இங்கே ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மனித ஆத்மானுடைய இயல்பே என்னன்னாக்கா டிசையர், விருப்பப்படுவது தான். விருப்பம் இல்லாமல் நம்ம ஒரு ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்க மாட்டோம். எந்த ஒரு செயலை நாம் செஞ்சாலும் ஒரு எதிர்பார்ப்போடு தான் செய்வோம். நாம் படித்தா நல்ல வேலைக்கு போய் சம்பாதிக்கலாம், அப்போ தான் படிப்போம். ஒரு நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறோன்னா நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தான் அதை நாம் செய்வோம். ஒருத்தவன்ட்ட நம்ம பழகுனா கூட இந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் தான் நாம் எப்படி பழகிறோமோ அதனுடைய ரெஸ்பான்ஸ் நமக்கு பாசிட்டிவாக இருக்குங்கிற ஒரு ஆசையில் தான், விருப்பத்தில் தான். ஆக விருப்பம் இல்லாமல் இந்த உலகத்தில் யாராலுமே இருக்க முடியாது. ஆனால் கீதை நமக்கு உணர்த்துகிற விஷயம் என்ன? பலனை நீங்கள் எதிர்பார்க்காதீங்க, உங்களுடைய கடமையை மட்டும் செய்யுங்க. பலனை எதிர்பார்ப்பது என்பது கூட ஒரு டிசையர் தானே, விருப்பம் தானே. ஆனால் இயல்பான அந்த தன்மையிலேருந்து மாறுபட்ட ஒரு விஷயத்தை பாபா நமக்கு சொல்றாங்க, அதை நடைமுறை கடத்தியும் காட்டுறாங்க. ஏன்னா பிரம்மா பாபா சொல்றாரு, எப்ப நான் என்னுடைய அனைத்து சம்பந்தங்களையும் ஒருவருடன் வைத்து விடுகின்றேனோ அப்ப அனைத்து பிராப்திகளும் எனக்கு கிடைத்த பிறகு இன்னொன்று வேணும்னு எனக்கு எப்படி சங்கல்பம் வரும்? ஆக நாம திருப்தியானவர்களாக, கண்டென்ட்டாக, செல்ஃப் ஆக்சுவலைசேஷன் உடையவர்களாக இருந்து விடும்போது இந்த பாட்டு நேச்சுரலாக வருமே நம்மகிட்ட.
ஏன்னா ஏதாவது ஒரு குறை இருந்தால் தானே அங்கே நம்மளுடைய மனதானது செல்லுகின்றது. ஏதாவது ஒரு குறை இருந்தால் தானே அதை நிரப்பணுங்கிற ஒரு ஈடுபாட்டில் நாம் இருக்கிறோம். எப்போ நாம் நிறைந்தவர்களாக இருப்போமோ, அனைத்து சம்பந்தங்களின் மூலமாக அனைத்து பிராப்திகளையும் ஒருவரிடமிருந்து நாம் அடைந்து விடுகின்றோமோ, அப்போ நிச்சயமாக இந்த பாட்டை நேச்சுரலாக நம்ம பாடத்தான் செய்வோம். ஆக இந்த நேரத்தில் தான் இது பாசிபிள். முழு கல்பத்தில் ஐயாயிரம் ஆண்டுகளில் இது பாசிபிளே கிடையாது. ஒரே ஒருவருடன், அதுவும் அவர் எப்படிப்பட்டவர், சாதாரணமானவர் கிடையாது. அனைத்து குணங்கள்லையும் அனைத்து சக்திகள்லையும் சம்பன்னமானவர், கடலானவர், எந்த ஒரு குறைபாடுமே இல்லாதவர். அப்படிப்பட்ட ஒருவருடன் நான் என்னுடைய அனைத்து ரிலேஷன்ஷிப்பையும் வைக்க முடிகின்றது என்றால், அந்த ரிலேஷன்ஷிப் மூலமாக அனைத்து பிராப்திகளையும் என்னால் அடைய முடியும் போது ஆட்டோமேட்டிக்காக என்னுடைய மனசு என்ன பாடுது, நான் எதை அடைய வேண்டுமோ அதை அடைந்து விட்டேன். ஏன்னா ஆத்மாவுடைய தேவை என்ன? இப்போ உடலுடைய தேவை வேற, ஆத்மாவுடைய தேவை வேற. தேக அபிமானத்தில் இருக்கும்போது நம்மளுடைய தேவைகள் வேற, ஆத்மா அபிமானத்தில் இருக்கும்போது நம்மளுடைய தேவைகள் வேற. ஆனால் அந்த தேவைகளை எப்படி பூர்த்தி செய்து கொள்கின்றோம் என்பதுக்கு தான் பாபா இந்த ஞான மார்க்கத்தில் நமக்கு பல வழிகளையும் சொல்லி கொடுத்திருக்கின்றார், பல யுக்திகளையும் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கின்றார். ஆக எனது உண்மையான தேவை என்ன என்றதை நாம் ஐடென்டிஃபை பண்ணாதான், அதை அடைவதற்கான முயற்சியை நாம் செஞ்சாதான், அதை அடையும் போது தான் நாம் திருப்தி என்பதை அடைய முடியும். ஏன்னா மகிழ்ச்சி இல்லாமல் கூட திருப்தி அடைய முடியாது, திருப்தி இல்லாமல் கூட நம்மளால் மகிழ்ச்சியை அடைய முடியாது. ஆக நம்ம எம்பாடிமெண்ட் ஆஃப் அனைத்து குணங்களினுடைய, அனைத்து சக்திகளினுடைய, அனைத்து விசேஷ தன்மைகளுடைய அனைத்து குணங்களையும் நாம் சம்பன்னமாக அனுபவம் செய்தால் மட்டுமே தான் நம்மளுடைய மனது எப்படி ஒரு பட்டை பாடுகின்றது, எதை நான் அடைய வேண்டுமோ அதை அடைந்து விட்டேன், இனி அடைவதற்கு எதுவுமே இல்லை என்று நாம் ஒவ்வொரு சங்கமயுக பிராமண ஆத்மாக்களும் எது பிரம்மாவனுடைய பாடலோ அதுதானே பிராமணர்களாகிய நம்மளுடைய பாடலோ, எது அவருடைய கர்த்தவியமோ அதுதான் நம்மளுடைய கர்த்தவியம் அல்லவா? ஆக சங்கமயுக சர்வ சிரேஷ்டமான பிராமணனுடைய சங்கல்பமோ பிரம்மாவனுடைய சங்கல்பமோ எப்போதும் ஒன்றாக இருக்கின்ற காரணத்தால் தான் நாம் இந்த சங்கமயுகத்தை மிகவும் மகிழ்ச்சிகரமாக கொண்டாடி கொண்டே இருக்கின்றோம். நல்லது. ஓம் சாந்தி.